கோவையில் வழக்கறிஞர் கார்த்திக் பிரபு அலுவலகம் திறப்பு. கோவை கோபாலபுரம் மூன்றாவது வீதி எண் ஐம்பத்தி மூன்று என்ற முகவரியில் கோவையின் பிரபல வழக்கறிஞரும் கோவை தெற்கு மாவட்ட வழக்கறிஞர் அணி இணை அமைப்பாளருமான டி கார்த்திக் பிரபுவின் புதிய அலுவலக திறப்பு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு தமிழக வெற்றிக் கழக கோவை தெற்கு கழக மாவட்ட செயலாளர் கே விக்னேஷ் தலைமை வகித்து அலுவலகத்தை திறந்து வைத்து குத்துவிளக்கேற்றி வழிபாடு செய்தார். விழாவில் தெற்கு மாவட்ட இளைஞர் அணி அமைப்பாளர் கிரீஸ், தொண்டரணி அமைப்பாளர் பாலாஜி, கழக பொருளாளர் சதீஷ், மாவட்ட இளைஞரணி சேர்ந்த கருப்புசாமி, மதுக்கரை ஒன்றியத்தை சேர்ந்த டிமிட்ரோ சிவா, கார்த்தி, கிணத்துக்கடவு ஒன்றிய பழனிசாமி, மாவட்ட இளைஞரணி ரவி, சௌந்தர்யா, மாவட்ட இணையதள பாலாஜி, பிரபு, டேனியல் உள்ளிட்ட தவெக நிர்வாகிகள் நூற்றுக்கும் அதிகமானோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள், உறவினர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர். கோவை தெற்கு மாவட்ட வழக்கறிஞர் அணி இணை அமைப்பாளர் டி கார்த்திக் பிரபு சென்னை சட்டக் கல்லூரியில் படிப்பை முடித்துக்கொண்டு கோவையில் தமது வழக்கறிஞர் பணியை தொடங்கினார். கோவை, திருப்பூர் மாவட்டங்கள், சென்னை உயர்நீதிமன்றம், மதுரை உள்ளிட்ட நீதிமன்றங்களில் பல முக்கிய வகு வழக்குகளை கையாண்டு பல்வேறு தீர்ப்புகளை பெற்று தந்துள்ளார். கடந்த பத்தொன்பதாம் ஆண்டு கால இள வழக்கறிஞர் பணிக்காக பல்வேறு அமைப்புகள் கார்த்திக் பிரபுவுக்கு விருதுகள் வழங்கி கௌரவித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.